ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தானை அவங்க சொந்த நாட்டில் போயிட்டு பங்களாதேஷ் அணி சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. சீரீஸை 2-0ன்னு சொல்லிட்டு ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க பாகிஸ்தான் அணியை. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, நான் கேப்டன்ஷிப் பதவியிலேருந்தே விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவேசமாகவும் கொஞ்சம் ஆதங்கமாகவும் பாகிஸ்தானியின் அணியின் கேப்டன் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்துடன் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ப்ரெஸ் மீட்டில் கண்டிப்பாக எனக்கு பாகிஸ்தான் அணிக்கு என்னால் எதுவும் உதவ முடியல, நான் எவ்வளவோ ஜெயிக்கலாம் தான் பார்க்குற போட்டி என்னால் ஜெயிக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அணி என்ன தான் ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் நல்லா இருந்தாலும் ஸ்பின்னிங்கில் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் முதல் நான் வங்கதேசத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக அவங்க எங்களுக்கு ரொம்பவே டஃப் கொடுத்தாங்க. அவங்கள எல்லா விதத்துலையும் நான் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணோம், பட் எங்களால் முடியல. அவங்க நல்ல கிரிக்கெட் விளையாடினால மட்டும்தான் அவங்களால வெற்றி பெற முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் அடுத்து வர சீரீஸில் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு டீமை செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வருவேன். எனக்கு கேப்டன் பதவியிலேருந்து தூக்கினா கூட பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி நான் எதுவும் எடுத்துக்கல. ஆனால் அடுத்து வர சீரீஸில் கண்டிப்பாக என்னோட பங்களிப்பு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல பாகிஸ்தான் அணியின் டெஸ்ட் மேட்ச் கேப்டன். ஓகே, அவரும் என்ன பண்ணுவாருங்க, ஏன்னா டீமே சேர்ந்து ஆடினா மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். அந்த பாபர் அசாம் ஒருத்தர் இருக்கார் அணியில், அவர் எதுக்கு தான் இருக்கிறாருன்னு ஒன்று கூட எனக்கும் புரியல. ஏன்னா ரிஸ்வான் பார்த்தீங்கன்னா உண்மையாக இந்த சீரீஸில் நல்ல பேட்டிங் ஆடினாருங்க. ரிஸ்வான் கீப்பிங் பேட்டிங், அவரோட ஒர்க்கு, அவரோட என்ன ரோல் கொடுத்துருக்காங்களோ கரெக்டாக பண்ணிடுறாரு. இந்த பாபர் அசாம் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. அப்புறம் அந்த 145 150 கிலோமீட்டர் போகிற வேக பாஸ் பவுலர்லாம் இருக்காங்களே, ஷான் ஷா, ஃப்ரீடி, அப்புறம் ஷா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வேக பந்து வீச்சாளர், அவங்களாம் எங்கே போனாங்க இப்போது? நான் ஒன்று சொல்லிட்டாங்க, என்னதான் நீங்கள் ஃபாஸ்ட் பவுலிங் போட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நல்ல ஒரு எப்படி முதல்ல ஒரு நல்ல லைன் அண்ட் லென்த்து, நல்ல ஒரு ஸ்விங்கிங்கு, கரெக்டான ஒரு பால் போட்டால் மட்டும்தான் நம்ம எந்த அணியாக இருந்தாலும் வீழ்த்த முடியும். ஏன்னா ஃபாஸ்ட் பவுலிங் வச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாது, ஸ்பின்ஸ் அட்டாக் வேணும். இந்தியா எடுத்துக்கோங்க, ஸ்பின்னிங்கில் சூப்பராக இருக்காங்க, ஃபாஸ்ட் பவுலிங்கில் சூப்பராக இருக்காங்க. அதனால் பாகிஸ்தான் அணி ரொம்ப ஒரு பின்னடைவை நோக்கி தான் போயிட்டுருக்குன்னே சொல்லலாங்க. ஏன்னா வங்கதேசத்தை சொந்த நாட்டிலேயே அடிக்க முடியலன்னா அப்போது எப்படிங்க? ஏன்னா கடந்த ஒரு 10 வருஷமாகவே பாகிஸ்தான் அணி ரொம்பவே ஒஸ்டான கிரிக்கெட் தான் டெஸ்ட் மேட்சில் பொறுத்த வரைக்கும் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது அப்படியே தான் இன்னும் கண்டினியூ ஆகுது. அதுவும் ஒரு 2 வருஷமாக பாகிஸ்தானில் நடக்கிற போட்டியில் ஒரு போட்டி கூட ஜெயிக்கலைன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. பட் பங்களாதேஷ் உண்மையான வாழ்த்துக்கள் சொல்லி ஆகணும். அதுவும் நம்ம எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு கிரிக்கெட் விளையாடிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு வேறு வராங்களா, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு என்கரேஜோடு வருவாங்க. ஏன்னா இந்தியா கூட அதேமாரி 2 டெஸ்ட் மேட்ச் விளையாட போகிறாங்க. இந்த மந்த்து 19th விளையாடுவாங்க கண்டிப்பாக. அதனால் கண்டிப்பாக பாகிஸ்தான் அவங்க நாட்டில் போய் அடிச்சுட்டு அதே அதே ஒரு சந்தோஷத்தோடு இந்தியாவுக்கு வர்றதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு இன்னும் ஊக்கத்தை கொடுக்கும். மேலும் நம்மளை எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக ஈஸியாக எடுத்துக்க முடியாது பங்களாதேஷை, கண்டிப்பாக டஃப் கொடுப்பாங்க. நம்ம இந்தியா அணிக்கிட்ட நல்ல ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. அஸ்வின், ஜடேஜா, அப்புறம் அக்சர் பட்டேல், குல்தீப் சொல்லிட்டு நல்ல பிளேயர் இருக்காங்க. பார்க்கலாம் இந்திய அணியை அவங்க எந்த அளவுக்கு டஃப் கொடுக்குறாங்க, ஒரு வேளை இந்தியாவே வீழ்த்துறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், பங்களாதேஷ் இந்தியாவை இந்தியாவில் வச்சு வீழ்த்துமா? இந்த வாட்டி வீழ்த்துமா வீழ்த்தாதான்? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.